திருச்சிற்றம்பலம். அடியார்களின் திருவடியை வணங்கிறேன். நேற்று வந்து மாணிக்கவாச சுவாமிகளை பற்றி வாழ்த்து பாடினார். இன்று வந்து பேரூர் புராணத்தை தொடர்ந்து பார்க்கலாம். மெய்யன்பர்களை போற்றி பாடுகிறார். அறத்தின் நீடிய அகத்திடை சிவானந்தம் விளைய உரத்து அடாது முன் பாய்த்திய ஒழுக்க நீர் முழுதும் புறத்தினே குறக்கவிழ்த்ததே போன் மென புனல் கண் நிறத்தின் வாக்கு மெய்யன்பினர் எவரையும் நினைப்பாம். புறத்தினேகுற கவிழ்த்ததே போன் போன்மென புனல் கண் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அறத்தின் நீடிய அகத்திடை, அறமே நிறைந்துள்ள உள்ளத்தை உடையவர்கள், அதான் அதான் அது அர்த்தம். அறத்தின் நீடிய அகத்திடை சிவானந்தம் விளைய, அந்த மெய்யன்பர்கள் அவர்கள் சிவானந்தம் விளைய உரத்து அடாது முன்பாய்த்திய, அதாவது பத்தியால பத்தியால முன் பாய்ச்சிய நீரை புறத்திலும் காட்டுவதற்கு புறத்தினேகுற கவிழ்த்ததே. அது மாதிரி கண் போன்மென்ன புனல் கண், அதாவது மென்மையான அந்த கண்ணிலிருந்து கண்ணீரை சொரிகின்ற சிறப்புடையவர். அதாவது அகத்தில் இருக்கிற சிவானந்தத்தை அது விளைவதற்காக அந்த மையன்கள் என்ன செய்கிறாங்கன்னா பத்தினால் முன்பாய்ச்சிய நீரை புறத்திலையும் காட்டுறாங்க. அது உள்ளத்தில் பத்தியால் பாய்ச்சிய நீரை புறத்திலையும் காட்டுறதுக்காக கண்ணீரை சொரிகின்ற சிறப்புடையவர் ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறத்தின் வாக்கு மெய்யன்பர் எவரையும் நினைப்பான். கண் நிறத்தின் வாக்கு, அதாவது அந்த மாதிரி அந்த அத்தகைய மெய்யன்பர்கள் அனைவரையும் நம்ம மனசால் நினச்சி வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து சுருக்கமாக இவ்வளோ தான் இருக்குது அதோடைய உரை. அப்புறம் குருமரபு, குருமரபையும் வணங்குறாரு. எப்படி போற்றி பாடுறாருன்னா, அங்கணர் தம் கைலை வரை நந்தி நவின்றருளும் அருள் நூலை மொழிபெயர்த்த ஆசிரியன் மரபில் தங்கு துறைசையின் நமச்சிவாயர் மறைஞானர் தயங்கிய அம்பலவாணர் உருத்திரக்கோடியர் மாமங்கல வேலப்பர் இரு குமாரசாமிகள் மாசிலாமணியார் ராமலிங்கர் வயங்கிரு வேலப்பர் இங்கனுயர் திருச்சிற்றம்பலவர் இருள் துமித்திட்டு எனையாள் அம்பலவாணர் இவர்களை ஏத்தெடுப்பாம் அப்படின்னு சொல்லி யாப்பு, இது வேற யாப்பு, குருமரபை பாடுறாரு. எல்லாருடைய பெயரையும் சொல்கிறாரு. அதாவது அங்கணர்த்தம் கைலை வரை நந்தி நவின்றருளும் அருள் நூலை மொழிபெயர்த்த, அதாவது நந்தி மூலமாக வந்த நூலை மொழிபெயர்த்த ஆசிரியர் மரபில் தங்குதுறையின் துறை இசையின் நமச்சிவாயர் மறைஞானர் அம்பலவாணர் உத்தரகோடியர் மாமங்கல வேலப்பர் இரு குமாரசாமிகள் மாசிலாமணியார் ராமலிங்கர் வயங்கிரு வேலப்பர் இங்கன் உயர் திரு சிற்றம்பலவர் இருள் துமித்திட்டு என்னையால் அம்பலவாணர் இவர்களை ஏற்றிருப்பாம் அப்படின்னு சொல்கிறார். என்னென்னா, இறைவன் வந்து கைலையில் நந்தியம்பெருமாட்ட கூறினார். அந்த கூறின நூலை என்ன செய்கிறாரு, மெய்கண்டார்ட்ட சிவஞான போதமாக மொழிபெயர்த்தார்.
இறைவன் கூறியதை, நந்தியம்பெருமானிடம் கூறியதை மெய்கண்டார் சிவஞான போதமாக மொழிபெயர்த்தார். அந்த குருமரபில் வந்தவங்க யாருன்னா துறைசை நமசிவாய மூர்த்திகள் நமசிவாய மூர்த்திகள். அதுக்கு அடுத்து அதாவது எப்படின்னா திருநந்தி தேவர், சனற்குமாரர், சத்தியஞான தரிசினி, பரஞ்சோதி மாமுனிவர், மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம், அருள் நமச்சிவாயர், சித்தர் சிவபிரகாசர், நமச்சிவாய மூர்த்திகள், மறைஞான தேசிகர், அம்பலவான தேசிகர், உருத்திரகோடி தேசிகர், வேலப்ப தேசிகர், முற்குமாரசாமி தேசிகர், பிற்குமாரசாமி தேசிகர், மாசிலாமணி தேசிகர், ராமலிங்க தேசிகர், முன் வேலப்ப தேசிகர், பேரூர் வேலப்ப தேசிகர், திருச்சிற்றம்பல தேசிகர், அம்பலவான தேசிகர். இப்படி இத்தனை பேர், இருபத்தி மூணு பேர் இருக்காங்க. அந்த மரபில் வந்த எல்லாரையும் வணங்கி துதிப்போம்னு அனைத்து ஆசிரியர்களுடைய பெயரையும் குறிப்பிட்டு இந்த குருமரபை வாழ்த்துறாரு. அதாவது கச்சியப்ப முனிவர் காலத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆட்சி செஞ்சவர் யார்? அருள் ஆட்சி செஞ்சவர் அம்பலவான தேசிகர். அதனால் இருள் துமித்திட்டு இணையால் அம்பலவாணர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது சிவஞான போதம் மொழிபெயர்ப்புங்கிறது கச்சியப்ப முனிவருடைய கருத்து. சிவஞான போதம் வந்து எழுதின நூலில் அது கச்சியப்ப முனிவருடைய கருத்து என்னென்னா அது மொழிபெயர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். நம்ம பேரூர் புராணத்தில் அடுத்து அவையடக்கம், அது ஒரு யாப்பு. அதாவது சூழி மால் யானை சுமந்த நானிலத்து சூழ்ந்த ஏழ் கடலையும் ஒருங்கு நாழியால் அளப்ப புகுந்ததே போல நான்முகன் மால் அளந்தறியா ஊழியான் கருணை ஊற்றட நடனம் உஞற்றுறும் பிப்பில ஆரணிய பாடி மான்மியங்கள் முழுவதும் சிறியேன் பகருவான் புகுந்தது மாதோ. இது அவையடக்கம் சொல்கிறாரு. அதாவது சூழி மால் யானை சுமந்த அப்படின்றார். பிரம்மா திருமால் ஆகியோரால் அளந்தறிய முடியாத பெருமையும் கருணையும் உடையவன் இறைவன். அவன் நடனம் செய்கின்ற அந்த பிப்பிலாரண்யம், அது பிப்பிங்கிறது ஒரு ஆரண்யம், அது ஒரு காடு. பிப்பிலாரண்யமாகிய பேரூரில் பெருமைமிக்க புராண செய்தி முழுவதையும் அடியேன் சொல்லும் பொருட்டு தொடங்கியது எது? உலகத்தை சூழ்ந்த ஏழு கடல் நீரை ஒரு நாழியால் அளக்க புகுந்தது போன்றதாகும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து அவர் பேர் அவர் நான் சொல்கிறது வந்து ரொம்ப சாதாரண, நான் ஒன்றுமே என்னால் ஒன்றும் முடியாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அவை அடக்கம்னா அவருடைய அடக்கமாக அந்த சபை முன்னால் அவர் தன்னை பற்றி உயர்வாக சொல்லாமல் சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, அதாவது பிரம்மா திருமால் அவங்களெல்லாம் அளக்கவே முடியல. எதை? பெருமானுடைய கருணையை. ஒருவர் கீழேயும் இன்னொருத்தர் மேலேயும் போயிட்டே இருந்தாங்க. என்னுடைய திருவடியோ திருமுடியவோ அவங்களால பார்க்க முடியல. அப்படி இருக்கவங்க நடனம் செய்கின்ற அந்த பிப்பிலாரண்யமாகிய பேரு, அந்த பேருக்கு பிப்பிலாரண்யம்னு ஒரு பேர் இருக்குது போல். அது பெருமைமிக்க அந்த புராண செய்தி. அந்த பேருடைய புராணத்தை முழுசையும் சொல்ல தொடங்குறது எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் வந்து என்ன செய்யுது, ஏழு கடல் ஏழு மலை அப்படி சொல்லுவோம் நம்ம. அது மாதிரி ஏழு கடல் நீரை, அந்த சூழ்ந்திருக்கிற அந்த கடல் நீரை ஒரு நாடி ஒரே ஒரு உலக்க வச்சுக்கிட்டு நான் அளக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. அது ஏழு கடல் நீரை நாடி அண்ணன் நாடினா படியாக அளக்க முடியாது, அதுபோல் பேர் மான்மத்தையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சூழி மால் யானை சுமந்த நானிலம் முகப்படாம் அப்படின்னா என்னென்னா, அந்த முகத்தில் ஒரு படாம், ஒரு அழகாக ஒரு இது நல்லா அலங்காரம் பண்ணி ஒன்று மா யானைக்கு போடுவாங்க. அது மாதிரி அந்த யானை முகப்படாம் அணிந்த யானை எட்டு திக்கு யானைகளால் சுமக்கப்பட்டது இந்த உலகம். இந்த உலகம் எப்படி இருக்குன்னா, யானை சுமந்த மாநிலம், அதாவது முகப்படா முகத்தில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிற இந்த யானையால் சுமக்கப்பட்டது தான் இந்த உலகம். இப்போ இன்னொன்று வந்து ஊழியான்னு சொல்கிறாங்க. ஊழியான்னா ஊழி முதல்வன் இறைவன், அவன் தான் பெருமான். பிப்பிலாரண்யம்னா அந்த அரச மரவனம். பிப்பிலா ஆரண்யம்னா ஆரண்யம்னா காடு வனம், பிப்பிலம்னா அரச மரம். அப்போ அரச மரவனம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அதனுடைய ஒரு க இது உரை. அது ஒரு ரெண்டுத்துக்கும். இது வந்து பேரூருக்கு இன்னொரு பேர், கரெக்டு தான், கந்திரிச்சு பாருங்கள். கீழே வரும்போது பேரூருக்கு வேறொரு பெயர்னு வருது. பாழி மான்மியம்னா பெருமையுடைய பிராணிய செய்தி, புராண செய்தி, பழைய காலத்து பெருமையுடைய இந்த புராண செய்தியை வந்து நான் சொல்ல போகிறது வந்து கடல் நீரை உலக்கால் அளந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவையடக்கமாக சொல்கிறாரு. அடுத்த பாடல் வந்து சித்திரம் பிறங்க செம்பொனிற் குன்றி செரிப்பினும் செய்கையே விழைவார் ஒத்தது இன்று இதற்கென்று ஓப்பரால் கூடத்து ஒளிர்மணி அழுத்தினும் அணியின் உத்தமம் விழைவோர் அதனையே மதிப்பர். உரைத்த என் கிழவியால் சிலர் தாம் கைத்தனரேனும் பயனொரு மனத்தோர் கைக்கொள்வர் மான்மிய சிறப்பால். என்ன சொல்கிறாருன்னா, சித்திரம் பிறங்க வேலைப்பால் அமைந்த செம்பொனில் செம்மையான பொன்னால் அணிகலன் அணிகலனில் குன்றிமணியை பதித்தாலும் குன்றி செரிப்பினும் அந்த அணிகலனின் வேலைப்பாட்டை விரும்புவோர் இவ்வாறு இரண்டையும் சேர்த்திருப்பது ஒத்ததே என மகிழ்வர். அதாவது அந்த என்ன சொல்கிறது, அந்த மணியை இப்போ குன்றிமணியும் வச்சுருக்கு, அதை அணிகலனும் இருக்குல்ல, ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைப்பாங்க. அதுபோல் இரும்புல மாணிக்கத்தை பதித்தாலும் மாணிக்கத்தின் உயர்வை விரும்பினோர் அதனை மதித்து பாராட்டுவர். அந்த மாணிக்கம் எங்கே இருந்தாலும் அதோடைய ஒலிப்பு ஒலிப்பு அதோட மதிப்பு இருக்கும். அது இரும்பில் பதிச்சா கூட அதை மதித்து பாராட்டுறவங்க என்ன சொல்லுவாங்க, மாணிக்கத்தின் உயர்வை தான் விரும்புகிறவங்க தான் பாராட்டுவாங்க. அது மாதிரி பேரூரை பற்றி பாடிய அடியனுடைய பாடல்களை நான் பாடின பாட்டை சில தகாதது, இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நல்ல எண்ணம் கொண்டவங்க என்ன செய்வாங்க, சிறப்பு அதோட சிறப்பால் அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தன்னுடைய பாடலை பற்றி சொல்கிறாரு.
வேலைப்பாடு அமைந்த குன்றிமணி வந்து மரத்தில் விளையிறது, பொன் வந்து உயர்வானது. அது மாதிரி அணிகளில் அந்த பதிச்சு வச்சா கூட அந்த வேலைப்பாட்டை விரும்புறவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்குது, ரெண்டும் சேர்த்து இருக்கிறதும் அதுவும் அழகாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாணிக்கத்தை வந்து இரும்பில் பதிச்சா கூட அந்த மாணிக்கம் வந்து அதோடைய ஜொலிப்பு உயர்வெல்லாம் இருக்கும்ல, மதிப்பு எதுவும் குறையாது, அதை மதித்து பாராட்டுவாங்க. அந்த மாதிரி நான் பாடின பாட்டை வந்து சிலர் வந்து தகாதுன்னு நினச்சாலும் நல்ல எண்ணம் கொண்டவங்கெல்லாம் அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்று ஒன்றுக்கும் பொருள் அர்த்தம் வந்து என்னென்னா, குன்றினா குன்றிமணி தான், செரித்தல்னா பதித்தல். சித்திரம் பிறங்க செம்பொனிர் குன்றி செரிப்பினும், செரிக்கிறதுனா பதிக்கிறது, கூடம்னா இரும்பு, கூடம்னா இரும்புங்கிறது நம்ம கேட்காத வார்த்தையாக இருக்குது இல்லையா? கூடத்து ஒளிர்மணி அழுத்தினும், அதாவது ஒத்ததென்று இதற்கென்று ஒப்பரால் கூடத்து ஒளிர்மணி அழுத்தினும் அணியின் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கூடம்னா இரும்பில் அழுத்துறதுன்னு அர்த்தம் போல. என் கிழவி என்னால் பாடப்பெறும் பாட்டு, கிழவினா சொல், அது என்ன சொல்லு, சொல்லாலான பாடல், ரெட்டை கிழவின்னு சொல்லுவோம் இல்லையா? ரெட்டை ரெண்டு ரெண்டு வார்த்தையாக சொற்களாக வர்றதை வந்து ரெட்டை கிழவின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கிழவின்றது அந்த சொல்லு, அந்த சொல்லாலான பாடலை வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுபோல் கைத்தல்னா, அதாவது கைத்தன ரேணும் என் கிழவியால் சிலர் தான் கைத்தன ரேணும். சில பேருக்கு வந்து கைத்தனா கசக்குது, என்ன நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தகாதது அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த இடத்துல கைத்தன ரேணும் அப்படின்னு வருது. இதுதான் இந்த பாட்டை பற்றி அவர் கூறுறாரு. இன்னொரு தடவை அவையடக்கமே வந்து அஞ்சு ஆறு பாட்டு இருக்குது. இது மூணாவது பாட்டு வந்து அடுத்த பாடல். பண்டு கேவலத்தில் கிடந்த ஆறுயிர்க்கு பரிவினால் தனது உபகாரம் கண்டு அருள் இறை போல் தாங்களே பிறர் தம் கவிதையில் கரிசு தீர்த்து ஆள்கை கொண்டு அவை இருந்தோர் தம்மையாம் இறப்பில் கோதர விளங்கிய அவர்தம் மண்டிய புகழுக்கு இயைவதன்று என வாழாதிருந்தனம் அவர் மாட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த பண்டு கேவலமா என்ன, ஆன்மாக்கள் அனாதி கேவலத்தில் அந்த மாதிரி அனாதி கேவலத்தில் செயலற்று கிடக்கும். அந்த கிடந்த ஆறுயிருக்கு என்ன செய்கிறாரு, பரிவினால் தனது உபகாரம் கண்டு அந்த ஆன்மாக்கள் மேலே கருணையினால் இறைவன் என்ன கொடுக்குறாரு, சூக்கும தேகம் அதை கொடுப்பார். சூக்கும தேகம் கொடுத்து அருள் செய்கிறார். அதுபோல் பிறர் பாடலில் குற்றத்தை தீர்த்து ஆளணும் அப்படின்னு இறங்கி வேண்டிக் கொள்வது குற்றமில்லாமல் விளங்கும் அத்தகைய சான்றோர் புகழுக்கு ஏற்றது அன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் சூக்கும கொடுத்து அருள் செய்கிறாங்க. அது மாதிரி மற்ற பாடலெல்லாம் குற்றத்தை பார்த்து குற்றத்தை தீர்த்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி இறங்கி வேண்டிக் கொள்வது என்ன அர்த்தம், எப்படி இருக்குன்னா, குற்றம் இல்லாமல் விளங்கும் அந்த சான்றோர், அந்த யார் இந்த ச வேண்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய புகழுக்கு அது ஏற்றது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறலாம் அவங்கள அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஆன்மாக்கள் அனாதிகவற்றில் கிடக்கும்போது ஆன்மா மேலே கருணை கொண்டு இறைவன் சூக்கும் தேகம் கொடுத்து அருள் செய்கிறான். அது மாதிரி மற்றவங்க பாடலில் குற்றத்தை தீர்த்து நம்ம ஆள நம்ம நல்லா அவங்க குற்றத்தை நம்ம க சுட்டி காட்டி அதை க களைந்து நம்ம அதை வந்து டாமினேட், அதாவது ஆளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இறங்கி அந்த வேண்டிக் கொள்வது குற்றம் இல்லாமல் விளங்குற அந்த சான்றோருடைய புகழுக்கு. அப்படியும் பாரு, அவங்கள வந்து குறைச்சி சொல்லலை, குற்றமே இல்லாமல் இருக்காங்க அந்த மாதிரி சான்றோருடைய புகழுக்கு அது ஏற்றதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது பண்டு கேவலம், அனாதி கேவலம். அதுக்கு வந்து காரிற்ற ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குளவியைப் போல் கட்டுண்டிருந்த எமை அப்படின்னு சொல்லுவார் தாயுமானவர் பாட்டில் வரும் இந்த வரி. கரிசுனா குற்றம்னு வருது. அதாவது ஏற்கனவே இருட்டாக இருக்குது, கருவறையில் வந்து ஒரே இருட்டு, அதில் அறிவும் நம்மளுக்கு இல்லை, கண்ணும் இல்லை. அப்போ அந்த குழந்தை எப்படி கட்டுப்பட்டிருக்கும்? ஒன்றுமே இல்லாமல் கட்டு கட்டுண்டு கிடக்கிற மாதிரி கிடந்த நம்மளை என்ன செய்கிறாரு இறைவன்? நம்ம மேலே இரக்கம் கொண்டு கருணை கொண்டு சூக்குமதேகம் கொடுத்து அது இச்சை எப்படி என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தனு கருணை பூர்ணபவம் கொடுத்து உலகத்தில் படைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு வரியிலேயே வந்து எல்லாமே சொல்கிற மாதிரி வச்சுருக்காரு இந்த பாட்டில். சிவாய நமப்பா.